ரொமான்ஸு ரொமான்ஸுன்னு சொல்லி செம்ம ரொமான்ஸ் மோடில் இப்போ விகா ஜோடி இருக்கிறாங்க. இது ரிலேட்டடான இப்போ மகாநதி சீரியல்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொமான்டிக்கான ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்ன திரையில் ஒளிபரப்பாகிற ஹிட் சீரியல்களில் ஒன்றா இப்போ மகாநதி சீரியல் இருக்குது. அப்பாவை இழந்த 4 அக்கா தங்கைகளினுடைய வாழ்க்கையை மையமாக கொண்டு ஒளிபரப்பாக வர இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடியினுடைய கதையாக இப்போ இந்த கதை மாறி இருக்குது. அதாவது விஜயனுடைய பழைய காதலி வெண்ணிலா அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகணும், அதுக்கப்புறமா தான் நான் நம்ம வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. வெண்ணிலா ஒரு பக்கம் விஜய்க்கு பிரச்சனையை ஏற்படுத்தி பரபரப்பை கிளப்பிட்டு வர, இன்னொரு பக்கம் காவேரியினுடைய கர்ப்பம் தெரிந்து பயங்கர ஸ்வீட் சர்ப்ரைஸ் அடைஞ்சிருக்கிறாரு விஜய். ரெண்டு பேருமே ஃபார்ம் ஹவுஸ் போயிட்டு அங்கே சந்தோஷமாக தங்களுடைய நாளை கழிச்சிட்டு வராங்க. இந்த வாரத்துக்கான எபிசோட் ப்ரோமோவில் விஜய் காவேரி இன்னும் நெருக்கமாக இருக்கிற மாதிரியான ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்குது. இதை பார்த்து விகா ரசிகர்கள் வந்துட்டு பயங்கர ஹாப்பியில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விகா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்களாகவே பயங்கர ரொமான்ஸ் மோடில் தான் இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் மகாநதி ப்ரோமோஸ்மே பார்த்தீங்கன்னா விஜய் டிவி மற்ற சீரியல்ஸ் ப்ரோமோஸை விட அதிகமாக வியூஸ் அண்ட் லைக்ஸ் வந்துட்டு போயிட்டுருக்குது. அண்ட் ட்ரெண்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஆகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.